ஒரு காட்டுக்குள்ளே விலங்குகளுக்கெல்லாம் ஒரு போட்டி ஒன்று நடந்துச்சு. அப்போ அந்த போட்டி என்னன்னா, யார் அந்த போட்டியில் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த காட்டை ஆளலாம். அதாவது யார் ஜெயிச்சு இருக்கிறாங்களோ அவங்க அந்த காட்டுக்கு ராஜா, தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சரின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் அந்த போட்டியில் கலந்துக்கிருச்சு. ஒவ்வொரு விலங்காக வந்து அதோடைய திறமைய காட்டுச்சு. மற்ற விலங்குகளெல்லாம் இது சரியில்லை அது சரியில்லைன்னு எல்லாம் குறை சொல்லிக்கிட்டேவும் ஒவ்வொரு விலங்காகவும் தள்ளி விட்டுக்கிட்டே இருந்துச்சு. உடனே சிங்கம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதோடைய திறமைய போய் காமிச்சது. காமிச்ச உடனே எல்லா விலங்கும் சேர்ந்து அந்த சிங்கத்தை தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. உடனே அந்த சிங்கத்துக்கு தலைவராக இருக்கிறனால அன்னைக்கு ஒரு நாள் தலைவர் பதவியை கொடுக்கணுன்ட்டு எல்லா விலங்கும் என்ன பண்ணுச்சு, அதுக்கிட்ட இருக்கிற பொருளெல்லாம் கொண்டு வந்து தலைவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தலைவர்கிட்ட கொடுத்துருச்சு. இதை பார்த்த உடனே அந்த தலைவர் சிங்கத்துக்கு கொஞ்சம் தலக்கணம் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணிருச்சு, தினமும் ஒவ்வொரு விலங்குகள்லாம் போயிட்டு அதுக்கு தேவையான உணவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தலைவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர் சிங்கம் சொல்லிடுச்சு. சொன்ன உடனே தினமும் போய் ஒவ்வொரு விலங்காக போயிட்டு வந்து போயிட்டு வந்து அதுகளுக்கு தேவையான இதெல்லாம் கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து தலைவர்கிட்ட கொடுத்துருக்கு. கொடுத்த உடனே மற்ற விலங்குகள்லாம் சாப்பாட்டுக்கு பசியும் பட்டினியுமா இருந்துக்கிட்டு இருக்கியும் அவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிங்கத்தை ஏன் நம்ம தலைவராக்கணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியோம். ஒரு தடவை கரடி போய் அது இரைய தேடி கொண்டு வந்து இங்கே தலைவர் சிங்கத்துக்கிட்ட கொடுத்துருச்சு. கரடிக்கு சாப்பாடு இல்லை, பசியோடு படுத்து கிடந்துட்டு ஒரு முயல் வந்து கேட்டிருக்கு, கரடி மாமா கரடி மாமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு. உடனே முயல், இல்லை நான் சாப்பிட்ல, நான் போய் இரை தேடிட்டு வந்ததை தலைவர் ராஜா கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சிங்கத்தை பற்றி சொல்லியிருக்கு. இதை கேட்டுக்கிட்டே இருந்த முயல் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்ட்டு அதுக்கிட்ட இருந்ததை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இதை கேட்டுக்கிட்டேவும் முயல் யோசிக்க ஆரம்பிச்சுது. சரி இருக்கட்டும், நம்மளை இரை தேட போக சொல்லுவாங்கள்ல, அப்போ பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு விட்டுருச்சு. ஒரு நாள் தலைவர் சிங்கம் முயலை கூப்பிட்டு, இன்றைக்கி உன்னோட நாள், நீ போய் இரை தேடிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கு. இது யோசிச்சுக்கிட்டே போயிருக்கு. நம்மளுக்கு எப்போ தான் விடிவு காலம் வரும், நம்ம மட்டும் இல்லை எல்லா விலங்குகளும் இப்படி பசியும் பட்டினியுமா எத்தனை நாள் வாழ்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே போயிருக்கு. போகும் போல் ஒரு பெரிய குளத்தை பார்த்துருக்கு. குளத்தை பார்த்தோன்னே அதை கீழே குனிஞ்சி எட்டி பார்க்கும் போல் இது மாதிரியே ஒரு முயல் அந்த தண்ணிக்குள்ளே தெரிஞ்சிருக்கு. உடனே முயல் யோசிக்க ஆரம்பிச்சது. சரி இதை வச்சு இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடலான்ட்டு வேக வேகமாக ஒடியாந்து வந்து தலைவர் சிங்கத்தை கூப்பிட்ருக்கு. தலைவரே தலைவரே, உங்களை மாதிரியேவும் அங்கே ஒருத்தவங்க நான் தான் தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் தான் இங்கே ஆள போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கு. சொன்ன உடனே என்னை விட பெரிய தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமும் முயலும் போயிருக்காங்க. போகும் போல் எங்கே இருக்குது அது அப்படின்ன உடனே சிங்கத்துக்கு பின்னாடி முயல் ஒளிஞ்சிக்கிட்டு அது உள்ளே தான் இருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லியும் இதை உள்ளே குனிஞ்சி பார்த்துருக்கு. பார்க்கும்போது இதே மாதிரியேவும் தண்ணிக்குள்ளே ஒரு சிங்கம் தெரியவும் நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அது உள்ளே குனிஞ்சி சொல்லும் போல் அதில் உள்ளே இருந்து எக்கோ அடித்து நீ யாருன்னு திரும்ப கேட்குற மாதிரி இருந்திருக்கு. உடனே நான் இந்த காட்டுக்கு ராஜா அப்படிங்கியும் அதே மாதிரி நானும் இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு எக்கோ அடிக்கும், நான் இந்த வர்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கு போட்டி நடக்கிற மாதிரி இது மேலேருந்து உள்ளே குதிச்சிருக்கு. குதித்த உடனே தண்ணிக்குள்ளே குதித்து அந்த தலைவர் சிங்கம் செத்து போச்சு. உடனே முயல் வந்து எல்லார்கிட்டேயும் நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லிச்சு. சொன்ன உடனே எல்லா விலங்கும் ரொம்ப ஜாலியாக நம்மளுக்கு விடுதலை கிடச்சிருச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.